புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் ஐம்பத்தி ரெண்டு. இழுத்துக்க பறிச்சுக்கன்னு இன்னும் ரெண்டு வருஷம் கிடப்பான்னு நினைச்சேனே, ஈன சிரிக்கி ஏச்சிட்டு போயிட்டாளே. நாயக்கரின் கழுத்தில் விழுந்து பிசுபிசுத்தது பேயத்தேவர் கண்ணீர். வயசாக ஆக கண்ணீரும் முத்தி போய் கெட்டிப்பட்டு விடுமோ? கொஞ்ச நஞ்ச வாழ்க்கையா? நினைவின் கடைசி இலை மனசுக்குள் ஊசலாடும் காலம் வரை மறக்கக்கூடிய சம்பவங்களா? ஜோடி மாட்டில் ஒரு மாடு செத்துப்போக இன்னொரு மாடு வாங்கி உழுவதற்குள் ஈரம் போய்விடுமே என்று ஒடிஞ்சு உட்கார்ந்தபோது, ஏ ஆம்பள, ஒத்த மாட்டோட இந்த தொத்த மாட்டை பூட்டி உழுக வேண்டியதுதானே என்று நேக்காலை தன் கழுத்தில் மாட்டிக்கொண்டு மாட்டின் தேவையையும் பூர்த்தி செய்த மனுஷியல்லவா அவள். மாறிவரும் சமூகத்தில் மணவாழ்க்கை என்பது ஆணால் கிட்டும் சௌகரியங்களை பெண்ணும் பெண்ணால் கிட்டும் சௌகரியங்களை ஆணும் சட்டப்படி திருடிக்கொள்ளும் சம்பிரதாயமாக இருக்கிறது. கள்ளிக்காட்டு கலாச்சாரத்தில் அப்படி இல்லை. ஈரச்சாக்கும் இத்த சேலையும் அரைப்படி சோளமும் அவத்த கஞ்சியுமே அன்றாடங்களாகிவிட்ட ஒரு வரட்டு வாழ்க்கைக்கு வாக்கப்பட்டு வருகிற ஒரு பொம்பளை திருடிக் கொள்வதற்கு சௌகரியங்கள் ஏதும் இல்லாததால் பாடுகளை மட்டுமே பகிர்ந்து கொள்கிறாள். நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லாமல் கொள்ளாமல் அழகம்மாளை பெண் பார்க்க போனபோது அவள் வீட்டில் இல்லை. வாங்க பொண்ணை காட்டுறேன், பொடிநடையா போகலாம் என்று கூட்டிக் கொண்டு போனார் பொண்ணோட சியா. ஏதோ சோட்டுக்காரி வீட்டில் சொட்டாங்கல்லு விளையாடி கொண்டிருக்கிறாள் என்பது மாதிரி இந்தா இந்தா என்று மூன்று மைல் நடத்தி கொண்டு போய் முனியாங்கோவில் கரட்டடியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த இரண்டு மூன்று சிறுமிகளில் ஒருத்தியை காட்டி, அந்தா கோவம்பழ நிறத்துல சிவீர்னு துணி கட்டி தூக்குச்சட்டியோட ஒத்த கொம்பு மாட்ட விரட்டி ஓடுறாளே அவதான் அழகம்மா என்று அடையாளம் காட்டினார் சியான். அவள் முதல் சேலை கட்டியதே கல்யாணத்துக்கு தான். அதுவும் இடுப்பை விட்டு வழுக்காமல் இருக்க கண்ணுக்கு தெரியாமல் கத்தாழை நார் கட்டிவிட்டார்களாம். கடைசி வரைக்குமே செவக்கி சீலை கட்ட தெரியாது அவளுக்கு. கொசுவத்துக்கு சுருட்டி சுருட்டி சேலை மொத்தமும் செலவழித்துவிட்டு கெண்டைக்கால் மறைக்க துணி இல்லாமல் எப்போதும் பத்தும் பத்தாமல் நிற்பாள் அவள். கடைசி வரை சேலை கட்ட தெரியாத அந்த செல்ல பெண்டாட்டி கோடி சேலை கேட்டு செத்து கிடக்கிறாள் ரெண்டு மைல் தூரத்தில்.